ஓம் வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. கன்னிமூல ஆனைமுகனை வணங்கி, எமது ஆறுமுகனை வணங்கி, ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை இவ்வுலகிற்கு கொடுத்த சிவத்தின் பாதமதை வணங்கி, எம் அன்னை பராசக்தியின் பாதத்தை வணங்கி, அகத்திய பெருமானின் பாதத்தை வணங்கி, எம்மை இவ்வுலகில் இன்று நடக்க போகின்ற குருச்சேத்திர போர் நிலைக்காக இருக்கின்ற அச்சகடையை பாதுகாத்து செல்வதற்காக பணி அமர்த்தப்பட்ட வீரபாகு, செவ்வேலவனின் வேலிற்கு காவலனாய் இருக்கின்ற வீரபாகு வந்து ஆசி உரைக்கின்றோம் அகமகிழ்வோடு. சகடைதனை இயக்குகின்றது பரந்தாமன், அதனை பாதுகாத்து செல்வது யாம் எம்முடைய கணங்களெல்லாம். இதுபோன்று மற்ற சிவ தேவ கணங்களெல்லாம் அச்சகடைதனை அருள் காவலிட்டு வருகின்றனர். காணும் மானிடர்கள், இச்சபை பற்றி அறியா மானிடர்கள் கூட அச்சகடைதனை தன் அறிவில்லா நிலையில் சிறிது உற்று பார்த்தாலும் ஏதோ பேர் ஞானம் கொண்ட சபை சகடை செல்கின்றது என்று அச்சகடை நோக்கி வந்து இது என்னவென்று வினவி, அது அவருக்குள் எண்ணமாய் அகத்தியனின் எண்ணமாய் அவர்களுக்குள் சென்று அகத்திய ஜோதிதனை முதலில் சிறிதளவு தூண்டிவிடும். அது சீறி பாய்ந்து மிக பெரும் அக்னி ஜுவாலையாய் அகத்தியனை அவருக்குள் எரிய விட்டு அவர் அகத்தீயை அழித்து உள்ளுக்குள் அகத்தியன் என்ற ஓர் மிகப்பெரிய பேராற்றல்தனை அவருக்குள் உணரச் செய்து இச்சபை நோக்கி வர செய்யும் மிக பெரும் வரம் கொடுக்கும் அருள் ஆற்றல் மிக்க சகடை. பார்ப்பதற்கு வேண்டுமானால் சாதாரணமாக தெரியலாம், சூட்சமத்தில் அது எம் பரந்தாமன் இயக்கிய அப்பாரத போருக்கான ரதம் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்க. இன்று ஓர் சகடை செல்லலாம், அதில் ஓர் வீரபாகுவாய் யாம் செல்லலாம். எம் திருமுருகனுடைய வேலை தாங்கிய சீடர்கள் நால்வர் ஐவர் வேணால் செல்லலாம். ஆனால் வரும் காலமதில் ஓர் ஆயிரம் அல்ல 100,000 சகடைகள் இதுபோன்று செல்லும். அவை அனைத்திற்கும் யாமும் பாதுகாப்பாக செல்வோம். அதில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாந்தர்கள் சபை நோக்கியும் வருவர். சபையிலிருந்து 8 திக்கும் சென்று பயணித்து இச்சபையின் உண்மை மாண்புதனை உலகிற்கு பறைசாற்றி யுகமழியா யுக மாற்றமதை மேற்கொள்வர் என்பதை வீரவாகு அகமகிழ்வோடு அறிவித்து, இன்று சகடையானது செல்வது தரை மார்க்கமாக, நாளை ஆகாய வழியில் செல்கின்ற சகடைகளிலும் பறைசாற்ற செல்வர், நீர் வழியில் செல்கின்ற சகடைகளிலும் செல்வர். இதுபோல் ஒவ்வொரு இடத்திற்கும் ஏற்றாற்போல் அவர்கள் வெவ்வேறு வித இன்று இகலோகத்தில் இருக்கின்ற சகடைகளை பயன்படுத்தினாலும் வீரவாகு அவை அனைத்தையும் எம்முடைய திருமுருகனின் சேனைகளுடைய ரதங்களாகவே மாற்றி புஷ்பக வாகனங்களாகவும் மாற்றி யாம் அவற்றையெல்லாம் காத்தருந்து அவர்களுக்குள் இருக்கும் அதில் பயணிக்கும் சீடர்களுக்குள் இருக்கும் வேல்தனையும் காத்து யுகமழியா யுக மாற்றம் அதை மேற்கொள்ள இன்று தொடங்கிய இப்பயணம் இனி யுகம் முடிந்த பின்பும் யுகத்தில் எவ்வாறு முடித்தோம் என்று கூட பறைசாற்ற செல்லும் இந்த சகடைகள் எல்லாம். யுகமழியா யுகமாற்றம் அதை மேற்கொள்ள அகத்தியன் பட்ட பாடெல்லாம் இந்நிலைக்காகவே அல்ல, இன்னும் வெவ்வேறு நிலைகள் இருக்கின்றன. இன்று இச்சகடை தீர்க்கமாக பௌர்ணமி நன்னாளில் அங்கிருந்து அதன் ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற வேளையில் சபை ஆற்றல் எங்கிருக்கும்? இச்சகடையில் இருக்கும் சீடர்கள் உரைக்கின்ற ஆற்றலே சபையுடைய ஒட்டுமொத்த ஆற்றல் போல் வெளிப்படும் ஆயின் இச்சபையுடைய உண்மை நிலை ஆற்றல் எவ்வளவிற்கு உயர்ந்திருந்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்க. பேராற்றல் வெளிவருகின்றது இச்சபையிலிருந்து. வருகின்ற ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் என் செவ்வேலவனின் வேலுடைய அருள் ஆற்றல் அபரிவிதமாக பரவி நிற்கின்றது. யாமே கண்டு வியக்கின்றோம். எம் வேலவனினுடைய வேல் ஒரு சிறு அளவு ஒரு மானிடருக்குள் புகுந்ததற்கே அவன் அவ்வளவு ஆற்றல் மிக்கவனாக இருக்கின்றான் என்றால் எம் வேலவனின் வேலினுடைய உண்மை ஆதிசக்தி என்னவென்று யாமே இன்னும் அறியாமல் தான் இருக்கின்றோம் என்று வீரவாகு அகமகிழ்வோடு தெரிவிக்கின்றோம். அப்பேற்பட்ட மிக பெரும் சக்தி வாய்ந்த மருகனுடைய படைத்தலைவனாய் இன்று இப்பறைசாற்று நிலையை அறிவிப்பதில் அகமகிழ்வோடு யாம் வீரவாகு அறிவித்து இப்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு இவ்வதிகாலை நல்லாசிதனையும் யுகமழியா யுக மாற்றமதை மேற்கொள்கின்ற இந்நிலைக்கான நல்லாசிதனையும் வழங்கி அகத்திய பெருமானின் அனுமதியோடு இன்று ஆசி உரைக்க அனுமதித்ததற்கு அகத்திய பெருமானுக்கும் நன்றி வழங்கி சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களுக்கும் இன்று திருமுருக சேனை படை வீரர்களாய் முதலில் கிளம்புகின்ற அச்சகடையில் செல்கின்ற எம் வீரர்களுக்கும் அகமகிழ்வோடு வீரவாகு நல்லாசிதனை வழங்கி அச்சகடையில் யாம் வருவோம் அச்சமின்றி செல்க, வரும் எவரும் எம்மாற்று நிலையில் வருவினும் அவர் அனைவரும் இடம் தெரியாமல் அழிந்து விடுவர், அகன்று விடுவர் என்பதை வீரவாகு அனைவருக்கும் தெளிவுற உரைத்து தொடங்கட்டும் பயணம் என்று வெற்றிவேல் வீரவேல் இப்படை தோற்பின் எப்படை வெல்லும் என்ற உயர் முழக்கத்தோடு செல்க என்று வீரவாகு அகமகிழ்வோடு அறிவித்து அமர்கின்றோம் இவ்வதிகாலை வேளையில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.